ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் சிந்துவெளி நாகரிகம்னு ஒரு பாடம் இருக்குங்க. இந்த பாடத்தை கேள்வி பதிலாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பாடத்தில் மொத்தம் 35 கேள்வி இருக்குங்க. எல்லாமே முக்கியமான கேள்விகள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த 35 கேள்வியிலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு நீட்டாக எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை பார்க்குறதோடு நிற்காமல் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வீடியோவுக்கு போடுற லைக்குங்கிறது கம்மியாக இருக்குது. வீடியோவை பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குற சப்போர்ட்டு இது ஒன்று தான், சரிங்களா? சரி, ஓகே, எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் குறிப்பிட்டவர் யார்? ஹரப்பா நகரம் அப்படிங்கிற ஒரு நகரம் இருந்தது அப்படிங்கிற ஃபஸ்ட்டு வரலாற்று ஆதாரம், ஃபஸ்ட்டு எவிடன்ஸை எழுதி வச்சவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சார்லஸ் மேசன். இவர் தான் எழுதி வச்சிருப்பார். அடுத்து ரெண்டாவது கேள்வி, ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகள் சிதைக்கப்பட்ட ஆண்டு. அது பாட்டுக்கு செதஞ்சு போய் அப்படியே தான் இருந்தது. ஆனால் நம்பாளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரயில்வே ட்ராக் போடுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்த செங்கல்லை ஒவ்வொன்றா உருவிட்டு போயிட்டாங்க. அப்படி செங்கற்களை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இடிபாடுகளை சிதைச்ச ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1856. அடுத்து மூன்றாவது கேள்வி, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்கள் அகழ்வாய்வு செய்யப்பட்ட ஆண்டு. அடுத்து ஃபஸ்ட்டில் அகழ்வாய்வு பண்ணுறாங்க, எப்போ செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 1920. அடுத்து நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று 1, கூற்று 2 டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று 1, இந்திய தொல்பொருள் துறையின் இயக்குனர் சர் ஜான் மார்சல் 1924 ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சம் இருப்பதை கண்டறிந்தார். கூற்று 2, அவரின் கூற்றுப்படி மொகஞ்சதாரோ நாகரிகம் ஹரப்பா நாகரிகத்தை விட பழமையானதாகும். இந்த இரண்டு கூற்றில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று 1 மட்டும் சரி. 1924 கண்டுபிடிச்சாரு. ஆனால் அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஹரப்பா நாகரிகம் தான் பழசு, மொகஞ்சதாரோ அதுக்கு பின்னாடி வந்தது அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. பட் இங்கே என்ன வந்திருக்கு, மொகஞ்சதாரோ தான் பழசு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கூற்று 2 தவறு. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஹரப்பா நாகரிகத்தின் காலம் என்ன? ஹரப்பா நாகரிகத்தின் காலம் என்ன? எல்லாமே கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்துருச்சுங்க.
விடையை பார்க்கலாங்களா? கிமு 3300 ஆரம்பித்து கிமு 1900 வரைக்கும். சரிங்களா? அடுத்து ஆறாவது கேள்வி, ஹரப்பா நாகரிகத்தில் இருந்த பெரிய நகரங்கள் எத்தனை? ஹரப்பா நாகரிகத்தில் பெரிய நகரங்கள் இருந்தது, எத்தனை நகரங்கள் இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? 6 நகரங்கள் இருந்தது. அடுத்து ஏழாவது கேள்வி, ஹரப்பா நாகரிகத்தின் மொத்த பரப்பளவு எவ்வளவு? இதை போன எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். குரூப் 2வா குரூப் 4ஆ தெரியல, பட் கேட்டிருந்தாங்க. விடையை பார்க்கலாங்களா? 13 லட்சம் சதுர கிலோமீட்டர்கள். எட்டாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு எது? இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருப்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? 1961 உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ASI என்பதன் விரிவாக்கம் என்ன? ASI என்பதன் விரிவாக்கம் என்ன? இப்படியும் கேட்பாங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறைன்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான். அடுத்து 10வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு வாசிக்கிறேன் பாருங்கள். கூற்று, இந்திய தொல்லியல் துறையின் தலைமையிடம் புதுடெல்லியில் உள்ளது. காரணம், அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற அகழ்வாராய்ச்சியாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இதில் எது சரி எது தவறு, விளக்கமா விளக்கம் இல்லையா, இதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை, கூற்று மட்டும் சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிற ஒரு அகழ்வாராய்ச்சியாளர் கிடையாது, இவர் நில அளவையாளர், அதாவது சர்வேயர். சரிங்களா? ஸோ இங்கே தவறாக வந்திருக்கு. இதை நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையிடம் புதுடில்லியில் இருக்குது. 1861 உருவாக்கப்பட்டது. அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இவர் வந்து ஒரு சர்வேயர். அடுத்து 11வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். கூற்று, சிந்துவெளி மக்கள் வெண்கல காலத்தை சார்ந்தவர்கள். காரணம், இரும்பின் பயன் அவர்களுக்கு தெரியாது. பாருங்க, இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை, கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அவங்களுக்கு இரும்பை பற்றி தெரியாது, அதனால் அவங்களுடைய காலம் வெண்கல காலம்தான், வெண்கலத்தை தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. 12வது கேள்வி, கிமு 7000 ஆண்டில் மக்கள் வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டதற்கான சான்று கிடைத்துள்ள மெகர்கர் என்ற இடம் அமைந்துள்ள ஆற்று பள்ளத்தாக்கு.
மெஹர்கர் அப்படிங்கிறது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் மாகாணத்தில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிமு 7000 இந்த காலகட்டத்திலேயே மனிதர்கள் வேளாண்மை பண்ணியிருக்காங்க, கால்நடை வளர்ப்பும் பண்ணியிருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் கிடச்சிருக்கு. அது எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைஞ்சிருக்கு. 13வது கேள்வி, ஹரப்பாவின் நகரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை காண்க. 4 கூற்று கொடுத்துருக்காங்க, எது தவறோ அதை கண்டுபிடிக்கணும். வாசிக்கணும் பாருங்க. நகரம் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. நகரத்தின் கிழக்கு பகுதி சற்று தாழ்ந்து அதிக பரப்பு கொண்டதாக இருந்தது. நகரத்தின் மேற்கு பகுதி உயரமான கோட்டை கொண்டதாக இருந்தது. நகரின் கிழக்கு பகுதியில் பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் இருந்தன. இதில் எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இதில் 4 தான் தவறு. பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் கிழக்கு பகுதியில் உள்ள நகரத்துடைய மேற்கு பகுதியில் இருந்தது. அப்போ இதுதான் தவறு. 14வது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் காணப்பட்ட இடம் எது? ஒரு பெரிய குளம் இருக்குங்க, அந்த குளம் எங்கே காணப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மொகஞ்சதாரோ. இதுக்கு ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, முகத்தை போய் குளத்தில் கழுவிட்டு வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து 15வது கேள்வி, சிந்துவெளி நாகரிகத்தில் தானிய களஞ்சியம் காணப்பட்ட இடம் எது? பெருங்குளம் வந்து மொகஞ்சதாரோவில் இருக்குது, தானிய களஞ்சியம் ஒன்று இருக்குது, அது எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, மொகஞ்சதாரோவில் பெருங்குளம் இருக்குது, ஹரப்பாவில் தானிய களஞ்சியம் இருக்குது. 16வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்ரியில் கண்டுபிடிக்கப்பட்டது. காரணம், இது முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலகட்டத்தை சார்ந்தது. அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்தோமா, ஒரு தானிய களஞ்சியம் ஹரப்பாவில் இருக்குது, அதே மாதிரியான ஒரு தானிய களஞ்சியம் ஹரியானாவிலையும் இருக்குது. அது வந்து முதிர்ந்த ஹரப்பா காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் காரணம்தான் சரி, கூற்று தவறு. என்ன தவறுனா, ஹரியானாவில் தான் இருக்குது, ஆனால் அம்ரி அப்படிங்கிற இடத்துல இல்லை. எங்கே இருக்குது அப்படின்னா ராகி கர்கின்னு ஒரு இடம் இருக்குது. இல்லை பாருங்கள், ராகி கர்கி இந்த இடத்துல தான் ஒரு தானிய களஞ்சியம் இருக்குது. சரிங்களா? அப்போ கூற்று தவறு, காரணம் சரி. அடுத்து 17வது கேள்வி, ஹரப்பா நாகரிகத்தில் மாபெரும் பொதுக்கூட்ட கட்டிடம், பொது அரங்கம்னு சொல்லுவாங்க, பொது கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய கட்டடம் இருக்குது, எல்லாரும் கூடி பேசுகிற மாதிரி ஒரு கட்டடம் இருக்குது, அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை மொகஞ்சதாரோவில் இருக்குது. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, மொகஞ்சதாரோவில் தான் குளம் இருக்குது, பெரிய பொது கூட்ட அரங்கும் இருக்குது. 18வது கேள்வி, ஹரப்பா மக்களின் வணிகம் பற்றிய தவறான கூற்றை காண்க. வணிகத்தை பற்றி 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் எது தவறானதோ அதை கண்டுபிடிக்கணும். வாசிக்கிறேன் பாருங்க. பொருட்களின் நீளத்தை அளவிட அளவு குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தினார். வணிகத்திற்கு ஆரக்கால் இல்லாத சக்கர வண்டிகளை பயன்படுத்தினார். சீனாவுடன் விரிவான கடல் வணிகம் செய்தனர். போக்குவரத்துக்கு காளைகளை பயன்படுத்தினர். இதில் எது தவறு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை 3 தான் தவறு. இவங்க மெசபடோமியோடன் தான் விரிவான கடல் வணிகம் பண்ணியிருப்பாங்க, சீனாவோட கிடையாது. சரிங்களா? அப்போ இது தவறு. அடுத்து 19வது கேள்வி, சுமேரியாவின் அக்காடிய பேரரசுக்குட்பட்ட அரசன் நாரம் சின் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள எந்த இடத்திலிருந்து அணிகலன்களை வாங்கினார்? சுமேரியா அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. அங்கே வந்து அக்காடிய பேரரசுன்னு ஒரு பேரரசு இருக்குது. அந்த வம்சத்தில் வந்த அரசன் நாரம் சின் அப்படிங்கிறவர் சிந்து பகுதியிலிருந்து அவருக்கு தேவையான நகைகளை வாங்கியிருக்காரு. அது எந்த இடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மெலுகா. 20வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று, சிந்துவெளி மக்கள் லோத்தல் என்ற இடத்தில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளத்தை அமைத்துள்ளனர். காரணம், குஜராத்தில் சபர்மதி ஆறு அமைந்துள்ளது. பாருங்க, கூற்று காரணம் சரியா, விளக்கமா விளக்கம் இல்லையா? விடையை பார்க்கலாங்களா? விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். குஜராத்தில் சபர்மதிங்கிற ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆற்றுடைய துணை ஆற்றின் கரையில் தான் லோத்தல் அப்படிங்கிற ஒரு கப்பல் கட்டும் தளம் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அமைச்சிருக்காங்க. அப்போ ரெண்டுமே சரிதான். 21வது கேள்வி, அமர்ந்த நிலையில் உள்ள பூசாரி அரசன் சிலை கிடைத்துள்ள இடம். பூசாரி அரசன் சிலை ஒன்று கிடச்சிருக்குதுங்க. அந்த சிலை எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மொகஞ்சதோரோவில் தான் கிடச்சிருக்கு. 22வது கேள்வி, குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டெடுக்கப்பட்ட தந்தத்தினால் ஆன அளவுகோல் எந்த அளவு வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது? குஜராத்தில் லோத்தல்னு ஒரு இடம் இருக்குது, இப்போ தானே பார்த்தோம். அங்கே வந்து கப்பல் கட்டும் தளம் இருக்குது. அங்கே வந்து தந்தத்தால் செய்யப்பட்ட ஒரு சிறிய அளவுகோல் நமக்கு கிடைச்சது. ஒரு ஸ்கேலுங்க. அந்த ஸ்கேலு ரொம்ப சின்ன அளவீட்டை கூட அளக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. அதனுடைய சமகால நாகரிகங்களில் ரொம்ப சின்ன அளவை கால்குலேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ அதனுடைய அளவீடு என்னன்னு கேட்டிருக்காங்க.
விடையை பார்க்கலாங்களா? 1704 மில்லி மீட்டர்கள். இது வரைக்கும் நம்ம அளக்கலாம். அடுத்து 23வது கேள்வி, வெண்கலத்தால் ஆன ஒரு சிறிய பெண் சிலை காணப்பட்ட இடம். நடனமாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெண்கலத்தால் செய்யப்பட்ட ஒரு பெண்ணுடைய சிலை, அது எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கே கிடச்சிது அப்படின்னா மொகஞ்சதோரோவில் கிடச்சிதுங்க. அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, தானிய களஞ்சியம் மட்டும்தான் ஹரப்பாவில் இருக்குது, மற்ற எல்லாமே மொகஞ்சதோரோவில் தான் இருக்குது. 24வது கேள்வி, சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த வகையான கற்களை பயன்படுத்தினர்? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த வகையான கற்களை பயன்படுத்தியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை சிவப்பு நிற மணிக்கற்கள், கார்னலியன்னு சொல்லுவாங்க, அந்த கற்களை தான் பயன்படுத்தியிருக்காங்க. 25வது கேள்வி, சிந்துவெளி மக்கள் அறியாத விலங்கு எது? அவங்களுக்கு தெரியாத விலங்கு எது? இதை வந்து போன குரூப் 2வோ அல்லது குரூப் 4லேயே கேட்டிருந்தாங்க. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத விலங்குங்கிறது குதிரை. குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. 26வது கேள்வி, சிந்துவெளி மக்கள் அறியாத உலோகம் எது? சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத உலோகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இரும்பு பற்றி தெரியாது. அப்போ நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், குதிரையை பற்றியும் தெரியாது, இரும்பை பற்றியும் தெரியாது. 27வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்க. கூற்று, சிந்துவெளி மக்கள் மட்பாண்டங்களை சக்கரங்களை கொண்டு உருவாக்கினர். மண்ணில் வந்து பாண்டங்களை செஞ்சுருக்காங்க. எப்படி செஞ்சுருக்காங்கன்னா சக்கரத்தை வச்சு செஞ்சுருக்காங்க. காரணம், மட்பாண்டங்கள் கருப்பு வண்ணத்தில் இருந்தன, அதில் சிவப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செய்தனர். இதில் எது சரின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? இதில் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் தவறு. என்ன தவறுனா, மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தது, அதில் கருப்பு கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? பானை முழுக்க கலர் வந்து சிவப்பு கலரு, அவங்க டிசைன் பண்ணது கருப்பு கலரு. ஸோ இங்கே வந்து மாறி வந்திருக்கு. 28வது கேள்வி, சிந்துவெளி நாகரிகம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது. 4 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, அதில் எது தவறுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். வாசிக்கிறேன் பாருங்கள். உலகின் முதல் திட்டமிட்ட நகரங்கள் இங்கே தான் இருக்குது. திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம்னா சிந்துவெளியில் தான் இருக்குது. இது முதல் பாயிண்ட்டு. இரண்டாவது பாயிண்ட்டு, மேம்படுத்தப்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு கொண்டது. மூன்றாவது பாயிண்ட்டு, சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு மேலோங்கி இருந்தது. நாலாவது பாயிண்ட்டு, உலகின் பழமையான 3 நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது. இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை 4 தான் தவறு. உலகத்துடைய பழமையான நாகரிகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 நாகரிகங்கள். அதில் பெரிய பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி தான். சரிங்களா? இங்கே வந்து 3 நாகரிகம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தவறு. 29வது கேள்வி, முதல் எழுத்து வடிவம் எந்த நாகரிக மக்களால் உருவாக்கப்பட்டது?
முதல் எழுத்து வடிவத்தை எந்த நாகரிக மக்கள் உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சுமேரியர்கள். சுமேரியர்கள் தான் உருவாக்கியிருக்காங்க. 30வது கேள்வி, சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை உலோக காலத்தை சார்ந்தது. அதாவது வெண்கலம் அப்படிங்கிற உலோகம், அந்த உலோகத்தை பயன்படுத்துறதுனால இது வந்து உலோக காலம்தான். 31வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிட்ட நகர அமைப்பு, மேம்படுத்தப்பட்ட கழிவுநீர் அமைப்பு. இந்த ரெண்டை வச்சும் அதை நகர நாகரிகம்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். 32வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஹரப்பா மக்கள் பொறியியல் திறனில் சிறந்து விளங்கினர். காரணம், உதாரணம் லோத்தலில் உள்ள கப்பல் கட்டும் தளம். பாருங்க, சரியா தவறா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அடுத்து 33வது கேள்வி, கீழ்கண்ட கலைச்சொற்களை பொறுத்துக. இங்கே வந்து வரலாறு பகுதியில் இப்படி கேட்க மாட்டாங்க, பட் தமிழுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம எடுத்திருக்கோம். விடையை பார்க்கலாங்களா? அகழ்வாராய்ச்சினா எக்ஸ்கவேஷன், நகரமயமாதல்னா அர்பனைசேஷன், சித்திரை எழுத்துனா பிக்டோகிராஃப். ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். மாவுக்கல்லுனா ஸ்டீயடைட், கைத்திறன்னா ஆர்டிஃபேக்ட். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை செம்பு. 35வது கேள்வி, என்ன கேள்வி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிட்ருங்க. சரி, கேள்வியை பாருங்கள். கூற்று, சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாகும். காரணம், சிந்துவெளி நாகரிகத்தில் கிராமங்கள் இல்லை. பாருங்க, சரியா தவறா, விளக்கமா விளக்கம் இல்லையா? விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது சிந்துவெளி நாகரிகம் என்பது ஒரு நகர நாகரிகம்தான், ஆனால் கிராமங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. 200க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தது. ஸோ காரணம் தவறு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 35 கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.